பிறந்த நாள் யாருக்கும் தெரியலன்னா கூட பரவாயில்ல, எல்லாருக்குமே தெரியும் என் பிறந்த நாள்னு. ஒரு ஃபோன் விஷ் இல்ல ஒரு கேக் கட்டிங் இல்ல ஒரு ஏதாவது ஒரு கிஃப்ட் எதுவுமே கொடுக்கல. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரே ஒரு வாட்ச் மட்டும் வாங்கி தந்திருக்கா. நான் நான் படிச்சிருக்க படிப்புக்கும் எனக்கு இருக்க அந்தஸ்துக்கும் ச்சே, பத்தாயிரம் ரூபாய் தான் எனக்கு கிஃப்ட் வாங்கி தந்திருக்கா. கிரிஜா
ஹாய் மச்சான், எப்படி இருக்க?
நல்லா இருக்கோண்டா. உதயகுமார் எப்படிப்பா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கேன் நண்பா. சூப்பராக இருக்க. உன் பர்த்டே இன்னைக்கு நான் எப்படி மறக்க மாட்டேன் பார்த்தியா? கரெக்டாக உன் வீட்டுக்கு.
அதே மாதிரிதான் நீ ஏன்னா thank you thank you.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
என் நண்பன்னு நீ முடிவு பண்ணிட்டா.
சரி, பார்ட்டி எங்க அப்போ?
சாயங்காலம் கண்டிப்பா பார்ட்டி தான்.
சரி, ஃபோன் பண்ண, அப்போ பார்ட்டியில் மீட் பண்ணுவோம்.
சரி சரி கண்டிப்பா. சலோ பாய். இவனெல்லாம் கூப்பிடலன்னு எவன் அடிச்சான்? இவன் மூஞ்சில முழிச்சிருக்கேன் நான் பாரு, மூஞ்சில சரியான கருப்பேன், வெறும் கிறுக்கேன். எனக்கு பிடிக்காமலே போயிட்டு இவனை பிறந்த நாளுன்னு வந்து விஷ் பண்ணிட்டு போறான். ஒரு சட்டை வாங்கி தந்தானா முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபா தான் இருக்கும் சட்டை. கிரிஜா இங்க வா.
என்னங்க வேலை இருக்கு எனக்கு.
இந்த பக்கத்து வீட்டுக்காரன் உதயகுமார் இருக்கான் பாரு, அவன் வந்து விஷ் பண்றான் எனக்கு.
ஆமாங்க. அவன் எதுக்கு இங்க வந்தான்?
ஆ விஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு சட்டை கூட வாங்கி தரலைவா.
அவன் வெறும் கஞ்ச பிசினாருங்க. அவன் எது அவனை எதுக்கு வீட்டுக்குள்ள விட்டிய?
சி ஆனா இப்படி ஒரு கஞ்சனா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலாமா? அதுவும் சாயங்காலம் பார்ட்டின்னு வாய்க்கிளிய வக்கனைய பார்ட்டி.
அதானே, அவன் எதுக்கு வந்தான்? பார்ட்டியில நல்லா வா மூக்கு முட்டை திங்கலான்னு கேட்க வந்திருக்கான்.
ஆமா, பிறந்த நாளுன்னு தெரியும், ஒரு சட்டை கூட எடுத்து கொடுக்க மனசு வரலையே. வெறும் அந்த இன்னைக்கு எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கிஃப்ட் தான் வாங்கி தந்திருக்கா அண்ணன். வெறும் பத்தாயிரம் ரூபாய். நம்ம இருக்க ஸ்டேட்டஸ்க்கு பத்தாயிரம் ரூபாய் தான்.
அவன் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் அதை கட் பண்ணி விடுங்கங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கட் பண்ணதான் செய்யணும். நான் உன்கிட்ட காலையில காஃபி கேட்டேன், உன் மோர மாதிரி காஃபி போட்டு தந்தா. அட்லீஸ்ட் ஒரு பாலையாவது கொண்டுட்டு வா ப்ளீஸ்.
பாலெல்லாம் உங்க முறைக்கு ஜாஸ்தி தான். சரி இருங்க, நான் வாரேன்.
இன்னும் எவ்வளவு நேரம்?
என்னங்க பிறந்த நாள் அதுமா சும்மா இருக்கீங்களா? கிடந்து எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே இருக்கிய?
இந்த பாலை கொண்டுட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளவு நேரம் போல.
பாலை எடுத்து டைலியில இருந்து எடுத்து ஊத்தி காய்ச்சி கிளாஸ்ல ஊத்தி சீனியை போட்டு எவ்வளவு வேலை இருக்கு. குடிங்க.
இந்த சேலை ரொம்ப கேவலமா இருக்கு. என்ன அசிங்கமா என்ன இந்த காப்பர் கலர்ல இந்த இந்த ஆட்டக்காரி கணக்கா மினுக்கா வச்சுக்கிட்டு. தயவு செய்து இந்த சேலையை போய் மாத்திட்டு வந்துரு கிரிஜா. இப்படிலாம் சேலை கட்டிட்டு வர்றதா இருந்தா வெளியே நம்ம போகவே வேண்டாம். நான் உன் கூட வரவே மாட்டேன்.
வெளியே போகணுமா போகண்டாமா? நான் இந்த சேலையை தான் உடுத்துட்டு வருவேன்.
நான் ஒண்ணு சொல்லட்டா, என் கூட வேலை பார்க்க ஒரு ஒருத்தி பேரு உன்ட்ட சொல்லியிருக்கேன், ரூபவதி. ஆனா அவ பேருக்கு ஏத்த மாதிரியே அவ ரூபவதி மாதிரி இருப்பா தெரியுமா? அவ போட்டுட்டு வர ட்ரெஸ்ஸும் அவ அழகும் அவ முகத்துல இருக்கிற அந்த கலையும்.
மிகவும் அழகுள்ள ஒரு ஸ்திரீ, உனக்கு தெரியுமா? தயவு செய்து இந்த ட்ரெஸ்ஸை போய் மாத்திட்டு வந்துரு ப்ளீஸ்.
அப்போ மிகவும் சௌந்தரியம் உள்ளவள்னா அவளே கட்டியிருக்க வேண்டியதுதானே, எதுக்கு என்னைய எதுக்கு கட்டணுமோ?
என்ன செய்ய, என் கரகம் உன்னைய நான் கட்டிட்டேன். தயவு செய்து இப்படி வராதம்மா, எலும்பி போய் வேற சேலையை கட்டிட்டு வந்துரு. நான் இருக்கிற அந்தஸ்துக்கும் உன் கூட இப்படி எனக்கு போக எனக்கு பிடிக்கவே இல்லை. போ.
எதை எடுத்தாலும் குறை தான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு.
வீடெல்லாம் அழுக்கா அசிங்கமா இருக்கு. ஒரு வீட்டை கூட நீட் அண்ட் கிளீனாவே வச்சிருக்கிறது இல்ல. பால் காய்ச்சிட்டு வந்திருக்கா, என்ன அசிங்கமா இருக்கு. சீனியே இல்ல, சீனிதா.
என்னங்க ரெடி ஆயிட்டேங்க.
ம் ஷோ கடவுளே, இது யார் இப்படி சேலையை கட்டிட்டு வருவா? முழுசும் ஆரஞ்சு கலர்ல, ஆரஞ்சு பழம் கணக்கா அசிங்கமா. எனக்கு ஆரஞ்சு பழமே பிடிக்காது. இந்த இந்த பட்டிக்காட்டான் கலர்ல இருந்ததுக்கு இப்படி சேலையை கட்டிட்டு வரணும் அசிங்கமா. சீ, உன் கூட எல்லாம் போனேன்னு வச்சுக்க கண்டிப்பா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உன் அழகுக்கும் நீ படிச்சிருக்க படிப்புக்கும் இங்க இப்படி ஒரு பட்டிக்காட்டான் பொண்டாட்டியா உனக்கு கிடைச்சிருக்குன்னு நாலு பேர் என் மூஞ்சில காரி துப்ப மாட்டாங்க.
எந்த கலரை கொடுத்தாலும் குறை தான் சொல்லுதிய, நான் என்னத்தை தான் செய்ய?
அசிங்கமா ஒரு கருகருன்னு ஒரு சேலையை கட்டிட்டு வந்துருதா, இல்லைன்னா அசிங்கமா ஒரு ஆரஞ்சு கலர் சேலையை கட்டிட்டு வந்துருதா. என் பிறந்த நாள் அதுவுமா எனக்கு விஷ் பண்ணல, ஒரு கேக் கட்டிங் பண்ணல, அட்லீஸ்ட் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் அவன் எனக்கு கிஃப்ட் வாங்கி தந்தா, அதை கூட நீ எனக்கு தரல. சி, பர்த்டே அதுவுமா என்னை அப்செட் பண்ணிட்டு வாடா மச்சான்.
ஏ மச்சான், ஹாப்பி பர்த்டேடா.
Thank you தேங்க்யூடா மச்சான், தேங்க்யூடா, thank you
உனக்காக நான் கடையில லைன்ல நின்று உனக்காக ஒரு பிராண்டட் டிஷர்ட் வாங்கிட்டு வந்தேன்டா.
தேங்க்யூடா மச்சான். நீ மட்டும் தாடா. ஏ காஃபி கொண்டுட்டு வா. மச மசன்னு சும்மா உட்காந்துட்டு இருப்பா. ஏய் பரவாயில்லடா மச்சான், எனக்காக நீ வந்து பிராண்டட் டிஷர்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்க.
எப்போ தெரியுமா, ஒரு மாசம் முன்னாடியே ஆர்டர் பண்ணி வச்சு இப்போதான் கிடைச்சிருக்கு.
செம்மையா இருக்குடா, என்ன அழகான இருக்கு கலர். பரவாயில்லடா மச்சான், என்னைய நினைச்சு நீ எனக்கு டிஷர்ட் வாங்கிட்டு வந்திருக்க. எசப்பா எனக்கு எவ்வளவு அழகான ஒரு ஃப்ரெண்டு தந்திருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்தாடா காஃபி குடுறா.
Thanks அண்ணி. அப்புறம் மச்சான், எங்க பார்ட்டி எங்க, எந்த ஹோட்டல்ல?
பார்ட்டி தான் நான் நினைச்சு வச்சிருக்கேன். பெனின்சுலா போயிடலாமான்னு பார்த்துருக்கு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்ன சொல்ற கிரிஜா?
தாஜிக்கு போயிட வேண்டியது தானே.
தாஜ் ஹோட்டல் போயிடலான்னு முடிவுல இருக்கும். ஆரஞ்சு கலர்ல சேலை கட்டினா தாஜ் ஹோட்டல்ல என்ட்ரி ஆக்க மாட்டாம்மா.
எந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனாலும் என்ட்ரி ஆக்குவான்.
சரி மச்சான், சரி அப்புறம் நான் பிறகு வரேன். பார்ட்டி எப்போ இருந்துன்னா சொல்லுண்ணே, வரேன்.
ம் ஆ சரி கண்டிப்பா.
சரி பாய்டா, டாட்டா.
பாய் பாய்டா மச்சான். டிஷர்ட் வாங்கி தந்திருக்கான் பாருடி. டிஷர்ட் இந்த பிளாட்ஃபார்ம்ல கலரும் அந்த டைலியும் சி முன்னூத்தம்பது ரூபா கூட வராது. இதுல இவன் பிராண்டட் டிஷர்ட்னு சொல்லிட்டு போறான். நான்லாம் எப்படி இருப்பேன் தெரியுமா, காலேஜ் டைம்ல எப்படி இருப்பேன் தெரியுமா? இவன் கூடலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சது பெரிய தப்பா போச்சு. சி, ரோட்டு சைட்ல இருக்கு. அவனுக்கு தெரியும் நான் பிராண்டட் தான் போடுவேன், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலதான் டிஷர்ட் போடுவேன் அவனுக்கு தெரியும். ஆனா பொட்டி கடையில இருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி அசிங்கமான ஒரு கலரு. ஏதாவது சொல்றியா நீ கிரிஜா?
நீங்கள் எல்லாமே குறை தாங்க சொல்லுவீங்க. இதில் நான் சொல்லி என்ன ஆக போகுது?
குறை சொல்றதுக்கு என்ன, அவன் மூஞ்சுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. சி, ஆனாலும் இவன் இப்படி என் கூட இப்படி பிஹேவ் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் என் பர்த்டே டைம்ல.
சரி, முந்நூறுரூவாய்க்கு டிஷர்ட் எடுத்து வந்திருக்கேன், நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வந்து தின்னுட்டு போவான்.
அதோட பார்ட்டியே வைக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கேன். எதுக்கு வைக்கணும், எதுக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணும்?
எதுக்கு அப்போ இந்த டிஷர்ட் அவன்கிட்ட இருந்து வாங்கணும்?
சரி, அவன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் வாங்கிக்கிட்டேன். என்ன செய்ய, கிச்சனுக்கா கிச்சன் கிளீன் பண்ணதுக்காவது இந்த துணியை வச்சுக்கோ.
கரெக்டாக சொன்னீங்கங்க.
ஆ வா கிளம்பு. என்ன செய்ய, என் தலையெழுத்து இந்த ஆரஞ்சு கலர் சேலையை கட்டிட்டு வா என் கூட.
மகாராஜா.
வாடா டேனி, பரவாயில்லையே, இப்பயாவது உனக்கு என் ஞாபகம் வந்துட்டு.
ஓகே.
இப்படி யாரு பெட்ஷீட்டெல்லாம் நவுட்டிட்டு உக்காருவா? ஏற்கனவே ஏற்கனவே என் பொண்டாட்டி விரிக்கிற பெட்ஷீட் சரியில்லை. எனக்கு வந்து எப்பவுமே நீட் அண்ட் கிளீன் பர்ஃபெக்டா இருக்கணும் என் வீடு.
சரி விக்டர், ஹாப்பி பர்த்டே.
இப்படி விஷ் பண்ணலான்னு உன்னை அவனுமே அடிக்கல.
ஏய் பாரு, நானும் ரொம்ப ஆசை பார்த்துக்க உன் பர்த்டே பார்ட்டி வைக்கலாம், கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வெளியே மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்ண? அதான் சரி இப்போ போய் சொல்லிட்டு வந்துருவோம் பார்ப்போம்னு வந்தேன்.
அட்லீஸ்ட் ஒரு காலாவது பண்ணிருக்கலாமே.
ஏ உனக்கு நான் கால் பண்ணேன், நீ ரொம்ப பிஸியாக இருந்தப்பா. நான் உனக்கு வாட்ஸ்அப் பண்ண பார்க்கலையா நீ?
ஆனா என்னமோ சொல்லு டேனி, ஆனா இவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பா- பார்க்கவே இல்லை. அந்த ஜான் தான் இவன், ஜான் தான் ஒரு எனக்கு பிறந்த நாள்னு சொல்லி அவன் ஒரு ஒஸ்டா ஒரு டிஷர்ட் வாங்கி தந்தான் பாரு.
யாரு?
பிளாட்ஃபார்ம்ல இருந்து வாங்கி தந்திருப்பான்னு நினைக்கேன். சீ,
ஏய் இருந்தாலும் அவன் ஆசையா வாங்கி கொடுத்துருக்கான்ப்பா, அப்படிலாம் சொல்லாத, நம்ம ஃப்ரெண்டு தானே.
என்ன ஆசையா? நான் நான் என்ன பாரு டேனி, நான் வந்து எப்படி பிராண்டடா எப்படி நான் டிஷர்ட் போடுவேன், நான் எப்படி இருப்பேன் காலேஜ் டைம்ல இருந்து அவனுக்கு நல்லாவே தெரியும் என்னோட ஸ்டேட்டஸ் என்ன எல்லாமே. ஆனா அவன் இப்படி ஒரு சீப்பா ஒரு முன்னூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் வாங்கி தருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அப்படிலாம் நினைச்சிருக்க மாட்டான் ராஜா. கவனி, அவன் வந்து அவன்கிட்ட இப்போதைக்கு பைசா ஒரு வேளை இல்லாம இருந்திருக்கு, அன்பா வாங்கி கொடுத்துருக்கான்ல, அதனால அதை ஏத்துக்கணும்ப்பா. நீ அப்படி சொல்லாத. எப்ப பாரு இந்த குறை சொல்ற வேலையை விடு.
ஒரு நிமிஷம். ஹலோ, டேய் சொல்லுடா.
ஹலோ. டேய் என்னடா நீ நேத்து சர்ச்சு முடிஞ்ச உடனே நான் நீ இருப்பான்னு பார்த்தேன், பிரேஸ்ல சொல்லான்னு வந்தேன், நீ அதுக்குள்ள குடுகுடுன்னு ஓடி போயிட்டியேடா.
ஒரு வேலையா இருந்தேன் விக்டர், அதனாலதான் கிளம்பிட்டேன்.
அடா நீ மெசேஜ் டைம்ல பாதி நேரம் உட்கார்ந்துருந்தா பாதி நேரம் வெளியே போயிட்டு இருந்தா, என்ன பண்ணிட்டு இருந்தா நேத்து?
என்ன பிரசங்கம் பண்ணாரு அவரு? அவர்லாம் என்ன பிரசங்கம் பண்றாரு? அவர்லாம் ஒரு பாஸ்டரா ஆகுறதுக்கு அவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு முதல்ல? அதுவும் பலிபீடத்துல நின்னுட்டு அவர் பேசுற பிரசங்கத்தை நீ கேட்டியா?
டேய் நீ அது
எனக்கு ஃபுல் கடுப்பாயிட்டு, அதனாலதான் நான் வெளியே வந்துட்டேன் விக்டர்.
டேய் அவங்க உண்மையை தானடா சொன்னாங்க, அப்புறம் ஏன்டா இப்படியே பண்ற?
என்ன உண்மையை சொன்னாங்க? மனுஷனா பிறந்தா அவன் நாலு போய் சொல்லதான் செய்வான், ரெண்டு சினிமா பாட்டு கேட்க தான் செய்வான், போன் கொஞ்ச நேரம் நோண்ட தான் செய்வான். இப்ப நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? யூடியூப் நம்ம ரெண்டு வீடியோ பாக்குறோம், அதர் வீடியோஸ் நமக்கு ரெக்கமெண்ட் வராதா என்ன சொல்ல? எடுத்த உடனே நீங்க வந்து பாவத்துல விழுந்துடாதீங்க, ஏசப்பா உங்களை நரகத்துல போட்டுருவாங்க, இது பெரிய மகா பரிசுத்தவான் மாதிரியும் இவருக்கு லட்சணம் எனக்கு தெரியாது. அவரு எப்படி தெரியுமா உனக்கு தெரியாது விக்டர், அவர் வந்து காஸ்ட் பா பார்த்து தான் பழகுவாரு. உனக்கு அது தெரியுமா? அவர் பெரிய இவர் மாதிரி நமக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அப்படியாடா?
ஆமா, பிறகு நானே ஃபுல் வெக்ஸ் ஆயிட்டேன். ஏதோ இவர் பெரிய ஒழுக்கன்ற மாதிரி நம்ம கிட்ட நம்ம பெரிய ஒழுங்கின மாதிரியும், அதனாலதான் எனக்கு ஃபுல் கடுப்பாயிட்டு நான் எழும்பி வெளியே வந்துட்டேன்.
ஆ கரெக்டு.
சரி, என் ஃப்ரெண்டு என்னை மீட் பண்ண வந்திருக்கா, நான் உன்ட்ட அப்புறமா பேசுறேன், பாய்.
மா
இதெல்லாம் இதெல்லாம் சர்ச்சில் நடந்தது தெரியுமா?
என்ன மகாராஜன் இந்த அளவுக்கு அவ நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னது
எது எடுத்தாலும் குறை சொல்ற, ஓகே, நீ திருந்தவே இல்லையா?
என்ன குறை சொன்னேன்? உள்ளதா உள்ளதா சொல்றேன், இதுல என்ன குறை சொன்னேனா?
ஆமா, நீ ஏதோ ஜாதி அப்படி ஏதோ பேசுன மாதிரி இருந்துச்சு.
ஆமா, அந்த ஊழியக்காரர் ஜாதி பார்த்து தான் பழகுவாங்க. நீ என்ன ஜாதி? கரெக்ட், நீயும் நானும் அதே ஜாதி. ஆனா பாஸ்டர் வேற ஜாதி. அவங்க ஜாதி பிள்ளைங்க கூட தான் அவரு ரொம்ப ஐக்கியமா இருப்பாரே தவிர நம்ம கிட்ட எல்லாம் ரொம்ப பழக மாட்டாங்க. நீ அதை நோட் பண்ணி பாத்துக்கோ.
நீ அப்படிலாம் நினைக்காத, நம்ம பாஸ்டர் அப்படிலாம் இல்லை. அவங்களாம் ரொம்ப தங்கமானவங்க சரியா? அவங்க ஜாதி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பைபிள் படி ஜாதியே இல்லைப்பா, நம்ம எல்லாம் ஏசப்பாக்குள்ள ஒரே ஜாதி தான், பரிசுத்த ஜாதி.
என்ன பரிசுத்த ஜாதி? நீ வேணும்னா தூக்கி வச்சு கொண்டாடிடே உங்க பாஸ்டரை.
ஆ
எனக்கு வந்து நாலு ஆசீர்வாதமான வசனத்தை சொல்லி சொன்னாதான் எனக்கு பிடிக்கும். எனக்கு இந்த சும்மா இவரு இவங்க அந்த இந்த பாஸ்டர் பண்ற பிரசங்கமே எனக்கு பிடிக்காது.
அப்படிலாம் நீ சொல்லாத சரியா? பைபிள்ல என்ன இருக்கோ அதை உள்ளதை உள்ளபடி அவங்க சொல்றாங்க. கண்டிப்பா அப்படிதானப்பா சொல்லணும்.
சும்மா இருடே, நீ வேற எதையாவது இப்ப சொல்லி டென்ஷன் ஆக்காத. கிரிஜா, டேனி வந்து எவ்வளவு நேரம் ஆகுது பாரு, ஒரு காஃபி ஒரு டீ கூட கொண்டுட்டு வரல.
ஆ என்னங்க? ஆமா, அப்பப்போ உங்க ஃப்ரெண்டு வந்து டீ காபி போடுறதுல எனக்கு நாலு கிலோ மெலிஞ்சு போயிட்டேன் நான்.
சரிப்பா, சரி நான் அப்போ கிளம்புறேன் சரியா?
ஏதாவது காஃபி டீயாவது குடிச்சிட்டு போ.
டேய் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன். அர்ஜென்ட்டா ஒரு ஃபோன் வேற வந்துச்சு, நான் உன்னை பார்க்கணும்னு தான் ஓடி வந்தேன் சரியா? பேச முடியலையே, சரி பிறந்த நாள் அன்னைக்குன்னு பாப்பானே.
சரி, ஃப்ரீயா இருக்கும்போது வா. Okay okay.
Okay bye.
ம் கிரிஜா, இந்த டேனி இருக்கான் பாரு, அந்த கிறுக்கன் வந்தான், என்ன ஆயிட்டுன்னு கேளு.
என்னங்க சொல்லுங்க?
வந்தான ஒரு கிஃப்ட் கூட வாங்கிட்டு வரல. Belated happy birthday, belated happy birthday Maharaja வந்து குழஞ்சிட்டு போறான்.
பார்ட்டி கேட்டிருப்பானே.
இப்படி ஆ கேட்டானே, ஆ கேட்டிருந்தான்னு வச்சுக்கேன், அருவாள் எடுத்து வாயிலே வெட்டி இருந்திருப்பேன் பார்ட்டின்ட்டு. ஒரு ஒத்த ரூபா கிஃப்ட் வாங்கி தரல. அவன் என்னடான்னா முன்னூத்தம்பது ரூபா பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் டிஷர்ட் வாங்கி தந்துட்டு போயிட்டான். இவன் அது கூட வாங்கி தரல. சி
உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் எதுக்கு இப்படி இருக்கா அவ்வளோ எல்லாரும்? நீ ஆனா வாங்கி தந்தாலும் நீங்க ஒண்ணு சொல்லுவிய, வாங்கி தராட்டாலும் சொல்லுவிய. அதனால இவன் வந்து இப்படி எதுக்கு ஏச்சு வாங்கணும்? அவன் தான் ஒத்த ரூபா பிச்சைக்காரனுக்கே போட மாட்டானே, அவன் எதுக்கு உங்களுக்கு முந்நூறு ரூபாய்க்கு டிஷர்ட் வாங்கி தர போறான்?
இந்த பாரு, நான் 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 ஒன்று சொல்லட்டுமா? இவன் பண்றதெல்லாம் அட்ராசிட்டி. இப்படி ஒரு ஒத்த ரூபா கிஃப்ட் வாங்கிட்டு வரல, எனக்கு சத்தியத்தை போதிச்சுட்டு போறானா. அந்த பாஸ்டரை பத்தி குறை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு ஊழியக்காரருக்கு விரோதமா பேசக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. அந்த மனுஷனுக்கு எதுக்கு நம்ம மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கணும்?
அப்படிதானே இவா?
சரி விடுங்கங்க, நீங்க பேசிக்கிட்டே தான் இருப்பியே, விடுங்க. அவன் ஆனா முந்நூறுரூவாய்க்கு டீசர்ட் தந்திருந்தான்னு வைங்களாம், அவன் தூக்கே போட்டு செத்துருவான். முந்நூறுரூவா செலவழிஞ்சிட்டு முந்நூறுரூவா செலவழிஞ்சிட்டு விடுங்கங்க, இவனுக்கு பார்ட்டிக்கு வந்திருப்பான்.
விடு. நான் என்ன சொல்றேன், என்னாலும் நீ ஒரு க கருப்பு கலர் சேலை கட்டினா அதுக்கு மேட்சா தான் பிளவுஸ் போடுறா, ஆரஞ்சு ஆரஞ்சா போடுறா, மரூன் மரூனா போடுறா, ஒரு கான்ட்ராஸ்ட் கலரே இல்லையா? என் சம்பாத்தியம் முழுசும் உனக்கு சேலை தானே வாங்கி கொடுத்தேன், ஒரு சேலை கூட ஒரு பொம்பளைக்கு செலக்ட் பண்ண தெரியாது. உன்னையும் என் பொண்டாட்டியை கெட்டிட்டு சீ, அவ அவ என் ஃப்ரெண்டு ரூபவதி மாதிரி இருக்கா.
எனக்கு வேதனை சேலை மூலமா எல்லாம் வருது, என்னத்த சொல்லலாம்.
இப்படி என் போனை செக் பண்ணிக்கிட்டு இருப்பா போல நீ.
ஆமா, நீங்க தான் எவளுக்காவது கூகுள் பே அடிச்சு விட்டு விடுவீல.
எங்கேயுமே நான் கூகுள் பே அடிக்கல, யாராவது எனக்கு கூகுள் பே அடிக்க மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
மாமி கொஞ்சம் குழம்பு தாங்களா மாமி?
என்னம்மா வேணும்?
குழம்பு.
காலையில இருந்து வீட்டுல சிங்கி அடிச்சுக்கிட்டு இருந்தியே போல, குழம்பு வைக்காம. இப்ப ஏன் உசுரை எடுக்க வந்திருக்கிய போல.
உங்க அப்பா எவ்வளவு பெரிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, ரயில்வேல வேலை பார்க்காரு. குழம்பு மாமா வைக்க முடியாது, குழம்புமா வைக்க முடியாது. அவன் அவன் கோடி ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு அதை அடைக்க முடியாம கஷ்டத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கான். நீ வேற குழம்புன்ட்டு பெயிர அடி வாங்கிட்டு போயிடாத நான் சொல்லிட்டேன்.
அப்போ உங்களுக்கு குழம்பு குழம்பு பண்ண காய்கறி வாங்க கூட உங்கள்ட்ட பைசா இல்லையா? ஐயோ,
காய் அதை நாங்க பாத்துக்கிடுறோம், நீங்க போங்கம்மா. இந்த சவடால் பச்சு என்கிட்ட ஆகாது போமா கிளம்பு.
ரெண்டு நாள் குழம்பு தந்தோம்னா மூணாவது நாள் நீ பேசதான் செய்வா. போமா வீட்டுக்கு.
நாம என்ன சத்திரமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். போற
உங்களுக்கு குழம்பு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
இந்த பத்தியா இந்த திமிரு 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 பத்தியா இந்த திமிரு எதுக்குன்னு நான் கேட்கேன்.
பத்தியலா? அவ அம்மாக்கு இருக்க துமுறு அப்படியே இவளுக்கு இருக்கு. இனிமே குழம்பு வாங்க வரட்டுங்க, சட்டியை தூக்கிட்டு மூஞ்சில அடிச்சிருது.
நான் என்ன பாரு, இந்த சவடால் பச்சு இப்ப பேசாண்டா நீ. அவளுக்கு ரெண்டு நாள் குழம்பு எதுக்கு நீ கொடுத்தா? எதுக்கு கொடுத்தா? தெருவுல போற ஓனாயி வீட்டுக்குள்ள நீ விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா.
அழுதுச்சு.
இந்த கலர்ல பிளவுஸ் போடாத, நல்லாவே இல்லை. கோல்டன்ல மரூன் கலர்ல.
சும்மா இருங்கங்க, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் போட முடியும். சும்மா மாறி மாலி சும்மா இருங்கங்க.
நான் எது சொன்னாலும் ஒரு காரணமா தான் சொல்லுவேன்.
ஆ ஆ
அந்த கலர்ல போட்டா இன்னும் அழகு கூடும். உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குன்னு எனக்கு தெரியல.
ஆமா, உங்களுக்கு தான் நான் அழகாவே இல்லையா? உங்களுக்கு ரூபவதி அப்படின்னு ஒருத்திய தெரியுமே, மிகவும் சௌந்தரியம் உள்ளவள்.
என்னமோ சொல்ல, நான் என் ஆபீஸ்ல லாகின் பண்ண உடனே ஒரு காத்து வரும். அந்த காத்தை நோக்கி நான் பார்த்தோன்னே அந்த ரூபவதியா அவ வருவா, அழகா இருப்பா பாக்க.
காத்தா வந்து ஒரு நாள் பறத்திட்டு போயிராமாவா.
சரி நான் என்ன சொல்றேன், ஜான் வருவான், அவன் ரொம்ப வெயில் பத்துக்கா வெளியே மோராவது கடைஞ்சு வெயி.
ஆமா, டெய்லி நாலு பேரை கூட்டிட்டு வந்துருவிய போல. நான் காப்பியை போடணும், மோரை போடணும். அவன் மோரை இருக்க லட்சணத்துக்கு அவனுக்கு மோர் வேற வேணும்.
மச்சான்,
வாடா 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 டே ஜான், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உட்காரு.
என்ன அண்ணி ஒரே மோரு மோருன்னு ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அது ஒண்ணும் இல்லை, இப்பதான் நீங்க வருவியன்னு சொன்னாவ, அதனால நான் நினைச்சேன் மோர் போடணுமா இல்ல காஃபி கொடுக்கணுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
அட அண்ணி விடுங்க, அது நம்ம வீடு தானே, அதெல்லாம் எதுக்கு?
அது மோர அப்படின்றது வந்து உனக்கு தப்பா கேட்டிருக்கு. அது கடைஞ்சோன்னா முறையா வரும் பத்தியா? முறையோடி கொடுக்கவா இல்ல வெறும் பிளெயின் மோரா கொடுக்கவான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி மச்சான்.
சரி நீ இப்ப இந்த மோர் வேணும்னா ரெடி பண்ணு கிரிஜா.
சரிங்க.
நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன். என்னன்னு கேளு.
என்னதுடா?
விறுவிறுப்பாவே இருக்க மாட்டேங்க, சொல்லு.
அதான பார்த்தேன், நீ ஆடிக்கும் அமாவாசைக்கு ஏதாவது வேணும்னா தான் கால் பண்ணுவ, நீ திடீர்னு கால் பண்ணிருக்கியேன்னு.
எனக்கு அந்த டேனி மேல வச்சிருந்த அந்த ஒப்பீனியனே போயிட்டு எனக்கு உண்மைக்கும். ஆனா டேனி இப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
டேனியா?
ஆமா, நம்ம சர்ச்சு பாஸ்டரை கழுவி ஊத்துறான் டேனி.
யாரு டேனி?
ஆமா ஆமா, உண்மையிலே ஜான், நீ நம்பு, உண்மையிலே அந்த பாஸ்டரை வந்து இல்லாதது பொல்லாதது சொல்றான்.
நீ என்ன நம்ப சொல்ற?
அந்த பாஸ்டர் வந்து காஸ்ட் பார்க்காங்களாம், அது பார்க்காங்களாம், இது பார்க்காங்களாம், ரொம்ப பார்ஷியாலிட்டி பண்றாங்களாம். நான் சொல்லட்டா, அந்த மனுஷன் ரொம்ப தங்கமான மனுஷன். ஆனா இவன் இப்படி வஞ்சகம் பண்ணி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
டேனி எப்படி பேசுற ஆளே கிடையாதே.
உண்மையிலே அவன் அப்படிதான் பேசுனான், நம்பு. உன்னை பத்திலாம் என்னெல்லாம் சொல்லியிருக்கான் தெரியுமா?
என்ன பத்தியா?
நீ பிறகு
அவன் பேசினான்னு சொன்னதே நம்ப முடியல.
ஆமா, அவன் ஏதோ உன்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் கேட்டானா, நீ இல்லைன்னு சொன்னியா? அதுக்கெல்லாம் உன்னை பத்தி எவ்வளவு ஏசுதான் தெரியுமா? ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டேன் இல்லைன்னு சொல்லிட்டான் அப்படின்னு உன்னை கிளி கிளின்னு வச்சு கிழிச்சான்.
என்னங்க அதை பற்றி அவங்கிட்ட எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கே? போட்டு கொடுத்த மாதிரி ஆகி போயிடும், சும்மா இருங்க.
சரி சரி சரி, இதை நான் சொன்னதை மனசுக்குள்ள வைக்காத. ஆனா அந்த பாஸ்டரை பத்தி அவன் எப்படிலாம் பேசியிருக்கான் பத்தி எனக்கு இது ரொம்ப கஷ்டமாயி போச்சு. அவனால சபையில இருந்து வெளியே எடுக்கிறது தான் நல்லதுன்னு நான் நான் நினைக்கிறேன். நீ என்ன, நீ உனக்கு எப்படி தோணுது?
என்ன நீ இப்படி சொல்ற? அவன் டேனி தான் ஆவுன்னா சர்ச்சுக்கு எல்லா ப்ரேயரும் அட்டன் பண்ணுவான். மொத ஆளாலாம் வந்து நிப்பான் சர்ச்சுக்கு. அவன் இப்படி பண்றாங்க, என்னால நம்பவே முடிய மாட்டேங்கடா.
நீ நம்பிதான் ஆகணும். சில உண்மைகள் வந்து நம்ப முடியாம இருக்கும், ஆனா அதுதான் உண்மை. நீ நம்பிதான் ஆகணும், சரியா? சரி வா, நம்ம வெளியே போய் கிளம்பி ஒரு டீயாவது குடிச்சிட்டு வருவோம். இவன் மோர் கடையை போனாலும் மோரை பண்ண போனாலும் தெரில. வா, நானாவது மச்சான் உனக்கு ஒரு டீ வாங்கி தரேன். ஆனா என்னமோ சொல்லு, இந்த டேனி இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சே பார்க்கலடா மச்சான். ஒரு வெறும் சூனியக்கார பையன். கிரிஜா, கிரிஜா, ச்சே, இவன் வீட்டுக்கு போகிறதோட நான் சும்மா இருந்திருக்கலாம் தெரியுமா?
நான் தான் போகும்போதே போவாதீங்கன்னு சொன்னேன், என்ன ஆயிட்டு?
அவன் அவன் என்னைய மதிச்சானா? எனக்கு இருக்க ஸ்டேட்டஸ்க்கும் நான் படிச்சிருக்க படிப்புக்கும் அவன் வீட்டுக்கு நான் போனதே பெருசு. அதுல அவன் வீட்டுக்கு போன உடனே நான் எழுப்பி நிக்கேன், அவன் உட்கார்ந்துருக்கான். ஒரு ரெஸ்பெக்ட் கூட கொடுக்கல கிரிஜா எனக்கு. அவன் ஒரு ரெஸ்பெக்ட் கூட, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் கூட தெரியல. அவ்வளவு ஒரு இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கான். சீ, இப்படி ஒரு ஒஸ்ட் கேரக்டரை நான் பார்த்ததே கிடையாது. இவனெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு. எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு கிரிஜா.
சரி உட்காருங்கங்க, கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டுட்டு வரட்டா உங்களுக்கு?
ஆனா இவன் இப்படி பிஹேவ் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஷே, அவன் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பிளாட்ஃபார்ம்ல வாங்கிட்டு வந்த டிஷர்ட்டை கூட நான் ஒத்துக்கிடுவேன். ஆனா நான் உட்காந்துருக்கேன், நான் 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 உட்காந்துருக்கும் போது அவன் உட்காந்துருக்கலாம், நான் நிக்க அவன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு புத்தி பத்தி அவனுக்கு.
சரிங்க, அவன் வீட்டில் ஒரே ஒரு தான் சே ஒரே ஒரு சேர் தான் இருந்திருக்கும், அதில் அவன் உட்காந்துருப்பான், விடுங்க.
ஒரு சேர் இருந்துச்சுன்னா என்ன, அந்த ஒரு சேர்ல என்னைய உட்கார வச்சிருக்கணும், அவன் கீழே இருந்திருக்கணும். ஒரு ரெஸ்பெக்ட் வேண்டாம். என் ஸ்டேட்டஸ் என்ன, அவன் ஸ்டேட்டஸ் என்ன, நான் படிச்சிருக்க படிப்பு என்ன, அவன் படிச்சிருக்க படிப்பு என்ன. நான் கான்வென்ட்ல படிச்சேன், அவன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சான். அவன் வீட்டுக்குள்ள நான் போய் தண்ணியை வாங்கி குடிச்சேன் பாரு, என்ன முதல்ல செருப்பால் அடிக்கணும். என்னத்துக்கும் தெரியல. போனை எடு நீ முதல்ல.
சரி, என்னங்க இப்படி கோவப்பட்டுக்கிட்டு?
அந்த ஜான் வேற எனக்கு ரெண்டு தடவை போன் அடிச்சான். ஹலோ
ஆ ஹலோ மச்சான்.
சொல்லுடா, என்ன ஆயிட்டு? ரெண்டு தடவை ஃபோன் பண்ணியிருக்க.
அட கடவுளே, நீ சீக்கிரம் தயவு செஞ்சு ஆபீஸ் வந்து தொலை.
ஆபீஸ்க்குலாம் இப்ப வர முடியாது, நான் இப்ப வீட்டுல தான் இருக்கேன், வேணும்னா வீட்டுக்கு வா.
உனக்கு வேலை முக்கியம்னா தயவு செஞ்சு வா, இல்லைன்னா உன் வேலைக்கு நான் உத்தரவாதம் இல்லை.
ஏ பரவாயில்லடா, நான் இப்ப இருக்கிற டென்ஷன்ல இப்ப இருக்கிற கடுப்புல ஆபீஸ்க்குலாம் வர முடியாது, நீ உடனே வீட்டுக்கு வா. என்ன பேசணுமோ உனக்கு ஏதாவது சொல்லணும்னா வீட்டுக்கு வந்து தொலை.
சரி நான் வாரேன், நீ போன வை.
யாரு சேலையை கட்டுவா? கருப்பு கருன்னு ஒரு அசிங்கமா ரவுண்ட் ரவுண்டா. யார் செத்து போனா இளவு வீடா கருப்பு கலர் சேலையை கட்டிக்கிட்டு. எனக்கு இந்த கருப்பை பிடிக்கவே இல்லை, உன் மோரையும் பிடிக்கல எனக்கு. சி, சம்பளத்துல முக்காவாசி சேலையை வாங்கி வச்சிருக்க, அதுல ஒரு நல்ல சேலை கட்டிட்டு இருக்கலாம்ல.
ஆ விட்டா போதும், என்னையே பிடிக்கலன்னு தான் சொல்லுவிய. இதுக்கு நான் என்னத்தை சொல்ல முடியும் உங்ககிட்ட?
இவன் வேற வாரேன்னா என்னமோ என்ன ஆயிட்டு?
மச்சான் மச்சான் என்னடா பண்ணி தொலைச்சிருக்க?
நான் என்ன பண்ணேன்? நான் ஒண்ணுமே பண்ணலையே.
நீ சொல்லுவ நல்லா, உன் மேல எவ்வளவு நம்பிக்கை எவ்வளவு மான மரியாதை எல்லாம் வச்சிருந்த, இப்படி பண்ணிட்டியேடா.
பைத்தியக்காரனா இவன். ஏல என்னெல்லாம் ஆயிட்டு உள்ளத முதல்ல சொல்ல.
நீ இப்படி கீழ்த்தனமான ஒரு காரியம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா.
இங்க பாரு, சப்புன்னு ஒரு அடி அடிச்சுன்னு செவத்துக்குள்ளாடி போய் அந்த சைடு வெளியே வந்துருவா. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு முதல்ல. சொல்றதுக்கு முன்னாடி மானம் போயிட்டு மரியாதை போயிட்டுன்ட்டு.
அண்ணி முன்னாடி சொல்லலாமா?
அவ தானே சொல்லு சொல்லு, ஒண்ணும் இல்ல சொல்லு.
போயும் போய் இப்படி ஆபீஸ்ல இருந்து பைசா எடுத்திருக்கே, உனக்கு வெக்கமா இல்ல?
பைசாவை எடுத்தேனா நானா? என்கிட்ட இருக்க ஸ்டேட்டஸ்க்கும் நான் இருக்க பைசாவுக்கும் நாங்க இருக்க அந்தஸ்துக்கும் நான் எதுக்கு அவன்கிட்ட பிச்சைக்காரத்தனமா ஒரு லட்சம் ரூபாய் எடுக்க போறேன்?
அததானே நானும் சொல்றேன்டா, எதுக்கு நீ அந்த ஒரு லட்சம் ரூபாய் எடுக்கணும்?
யாரு யாரு நான் நான் பைசாவை எடுத்தேன்னு யாரு சொன்ன? இப்படி என்னைய பத்தி யாரு குறை சொல்லிக்கிட்டு அலைஞ்சா?
ஆ சொல்லுவே சொல்லுவ, இந்த ரூபதி ரூபதின்னு ஒருத்திய தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவல்ல, அவதான் உன்னை பத்தி ஊர் ஊரா குறை சொல்லிட்டு திரியிறா.
தெரியும், அப்பவுமே எனக்கு தெரியும். எப்போ பார்த்தாலும் இந்த சேலையை கொடுத்துருக்கா, அந்த சேலையை கொடுத்துருக்கா, இப்படி அசிங்கமா இருக்கா, அவ ரொம்ப சௌந்தரியம் உள்ளவள், ரொம்ப ரூபவதி, ரொம்ப அழகுள்ளவள்னு தலையில வச்சு ஆடிக்கிட்டு இருந்தியல்ல, இப்ப எப்படி உங்களை குறை சொல்லிட்டு அலையுதான்னு பாருங்க.
ஊரெல்லாம் குறை சொல்லி அதுக்கப்புறம் தான் என் காதுல வந்து எனக்கே தெரியுது.
நான் அவ்வளோ இன்னைக்கு சும்மா விடவே மாட்டேன். டேய், நான் பைசா எடுக்கவே இல்லை. நான் ஏன் கிளைண்ட் பைசாவை நான் எதுக்கு எடுக்க போறேன்? ரூபவதி வந்து வரவே இல்லை ஆபீஸ்க்கு, ஒரு வாரமா வெளியே போயிட்டா. அவ எப்படி குறை சொல்ல முடியும்?
ஆ குறை சொல்ல முடியும். அவ உன்னை பார்த்தாளா நீ பைசா எடுக்கச்சுல?
டேய், அவ சொன்னாலும் நீ என்னை எப்படிடா நம்பலாம்? அவ தான் என்னை பத்தி குறை சொல்லிக்கிட்டு இருக்கா, இல்லாததையும் பொல்லாததையும்.
டேய், நான் நம்புறது என்னடா, நான் நம்புறது அவ குறை சொன்ன லட்சணத்துக்கு பாஸே உன்னை என்ன பண்ணலான்ட்டு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ்லாம் இழுக்கலான்ட்டு இருக்காரு.
டேய், என்னடா நடக்கு இப்படி? என்னடா, நான் இன்னைக்கு அவளை சும்மா விட்டவே மாட்டேன், என்ன ஆனாலும் சரி. ச்சே, என் என்னதான் நடக்குன்னு எனக்கு தெரியல. டேய், அவ பேச்ச கேட்டுட்டு நீயும் வந்து என்னை இப்படி ஏசுற பத்தியா?
பிறகு என்னடா நீயும் எல்லாரையும் குறை சொல்லிட்டு தானே திரிஞ்ச.
என்னடா குறை சொன்னேன்? என்ன குறை சொன்னேன்?
நீ என்ன குறை சொல்லல, எடுத்ததுக்கும் எடுக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் குறை தான் சொல்லிட்டு இருந்த.
என்ன குறை சொன்னேன்?
இப்ப புரியுது நீ ஏன் குறை சொன்னானு. உன்கிட்ட இவ்வளவு குறை இருக்கனால தான் நீ பிராண்டட் அது இதுன்னு சொன்ன. எதுக்கு இந்த மாதிரி தானே, இந்த மாதிரி தானே உனக்கு பைசா சேருது.
ஓஹோ, நீ எப்படி சொல்ல வர? நான் வந்து நான் வந்து பைசாவை எடுத்து அதுல நான் பிராண்டடா நான் வாழ்றேன் அப்படின்னு நீ சொல்றியோ? ஆ, என்னோட நினைச்சு வச்சிருக்க? என்ன நினைச்சு வச்சிருக்க?
ஏ என்னடா என்ன மகாராஜா, இங்க பாரு, இங்க என்ன என்ன பாரு, என்ன உன்னை சொன்னோன்னு உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
பொறுக்கி ராஸ்கல். ஆ, உன்னை கொன்னுருவேன் நினைச்சுக்கோ. என்னன்னா பொறுக்கி நினைச்சு வச்சிருக்கியா?
ஆ, இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரையும் குறை சொல்லிட்டு அலைஞ்சு எல்லாருக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதை நீ என்னைக்காவது யோசிச்சியா சொல்லு? உன் வீட்டம்மாவை எத்தனை நாள் குறை சொல்லியிருக்கா? ஆ, நான் காதால கேட்டிருக்கேன். அவங்களுக்கு இவங்களுக்கு சிஸ்டருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். உன் பக்கத்துல உள்ளவன் வேலை செய்யறவன் அவ்வளவு பேர்த்தையும் குறை சொல்லியிருக்கான். இவன் அப்படி, இவன் என்ன பிராண்டடா கொண்டாந்துருக்கான், இவன் அதான் இதான் ஏகப்பட்ட குறை சொல்லி ஒவ்வொரு வார்த்தையும் அவங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கோம். நீ அதை யோசிச்சியா?
ஏன் இப்ப நீ என்ன அட்வைஸ் பண்ணதுக்கு வந்திருக்கியோ?
அதுக்கு சொல்லல,
இல்லாத பொல்லாத பழியெல்லாம் என் மேல போட்டுட்டீங்க. இல்லாத பொல்லாத குறையெல்லாம் என்கிட்ட சொல்லி ஆபீஸ்ல என்னை பத்தி குறை பேசி குறை பேசி குறை பேசி ஆபீஸ்ல என் பேரை நாள் அடிச்சிட்டீங்க. இப்ப என்னத்துக்கு அட்வைஸ் பண்ண வந்திருக்கீங்களோ?
அட்வைஸ் பண்ண வரல மகாராஜா. கவனி நான் சொல்றத. நீ எல்லாரையும் சொல்லும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒண்ணு ஒரு வார்த்தை சொன்னோடனே உன் உனக்கு வேதனையா இருக்குல்ல, எவ்வளவு கஷ்டப்படுற. அதை மாதிரி தானே ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதை நீ யோசி, கொஞ்சமாவது யோசி, உணரு. பைபிளோட அழகா ஒரு வசனம் இருக்கு, மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல மூணு நாலு ஆறு ஏழு இதெல்லாம் நீ வாசிச்சு பாரு. ஏழாம் அதிகாரத்துல அழகா ஒரு வசனம் இருக்கும். இதோ உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை உணராமல் சகோதரனை நோக்கி உன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போடுவது எடுத்து போடுவேன்னு சொல்லுவாங்களாம். இன்னொன்னு இருக்கு, மாயக்காரனே முன்பு உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடு, பின்பு உன் சகோதரனுடைய கண்ணில் இருக்கிற துரும்பை எடுக்க வகை பார்ப்பாய். அந்த வசனத்தை நல்லா நீ வாசி, மத்தேயு ஏழாம் அதிகாரத்தை வாசி. முதல்ல நீயே எவ்வளவு குறைய வச்சுட்டு அடுத்தவங்க ஒவ்வொருத்தையும் குறை சொல்லாத.
குறை சொல்றேன் குறை சொல்றேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நான் என்ன அப்படி குறை சொன்னேன்? நான் யாரை பத்தி யாரையுமே குறை சொல்லவே இல்லையே.
மச்சான் மச்சான் நீ குறை சொன்னதே இல்ல பாரு. நான் அன்னைக்கு உன் பர்த்டேக்கு நான் வ- கஷ்டப்பட்டவன் தான், என்கிட்ட அவ்வளோ பைசா கிடையாது. ஆனாலும் உன் பர்த்டேக்காக நான் கஷ்டப்பட்டு என்கிட்ட இருக்க பைசாவெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு அந்த அழகான ஒரு டிஷர்ட் வாங்கி கொடுத்ததுக்கு நீ என்னை எவ்வளோ கேவலமா பேசின தெரியுமா? அதையெல்லாம் டேனி சொன்னான். ஆனா கூட நான் உடனே சரி நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தேன். ஆனாலும் நான் வாங்கி கொடுத்ததுல நீ குறை தானே பார்த்த. நான் உனக்காக எடுத்துட்டு வந்த அந்த எஃபர்ட்டை நீ பார்க்கவே இல்லையே.
அது மட்டுமா பாரு, ஊழியக்காரங்களை குறை சொல்ற. ஊழியக்காரங்களை நம்ம குறை சொல்லவே கூடாதுப்பா, சரியா? மகாராஜா கவனி, ஊழியக்காரங்களை நம்ம குறை சொல்ல தப்பு, ரொம்ப தப்பு. அவங்கள வந்து ஏசப்பா தான் அதுக்கு உத்தரவாதி, சரியா? அவங்கள பத்தி நம்ம குறை சொல்ல, அவங்க நமக்காக தரப்புல நின்று ஜெபிக்கிறவங்க தெரியுமா? ஆஹ் அது இல்லாம நீ அவங்க ஜாதியை பார்க்காங்க, அதை பார்க்காங்க அப்படிலாம் நீயே சொல்ற. ஆஹ் அப்படிலாம் இல்ல, சரியா? ஊழியக்காரங்க ஜாதியே பார்க்கல, ரொம்ப நல்லவங்க நம்ம ஊழியக்காரங்க. பைபிள் படி ஜாதியே இல்ல, சரியா? நம்ம எல்லாரும் ஏசப்பா பிள்ளைங்க, எல்லாம் எல்லாம் ஏசப்பாக்குள்ள எல்லாரும் ஒரே ஜாதி தான், சரியா? பரிசுத்த ஜாதி தான்.
அது மட்டுமாங்க, நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு காஃபி போட்டு தருவேன், சாப்பாடு பொங்கி தருவேன். என்னைக்காவது சாப்பிட்டுட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா? நான் எத்தனை நாள் என் ரூம்ல இருந்து நான் அழுதேன் தெரியுமா? என் புருஷன் என்னைக்காவது நான் சாப்பாடு பண்ணி கொடுத்தது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களான்னு. நான் எந்த சேலையை உடுத்துட்டு வந்தாலும் எந்த துணியை உடுத்துட்டு வந்தாலும் நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு நான் எத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு நான் அழுதுருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமாங்க?
என்ன மன்னிச்சிரு கிரிஜா, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
இப்படி
மாப்பிள்ள மன்னிச்சிருடா, டே மன்னிச்சிருடா. நீ கொடுத்த கிஃப்ட கூட நான் ரொம்ப அற்பமா நினைச்சிட்டேன். மன்னிச்சிடுறா மச்சான், மன்னிச்சிடுறா.
சரி மச்சான், நீ இப்ப எல்லாம் திருந்திட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம்.
என்னடா கையெல்லாம் தட்டிட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க?
ஏ நம்ம பிளான் பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிட்டுடா.
என்ன மச்சான் ஷாக்கா இருக்கா? நான் போய் வந்துட்டு இப்படி சண்டை போடுவேனா மச்சான்?
அதான் என்ன பத்தி தெரியாதா? நான் உன் டேனியல்ல.
என்னடா ஆச்சு? வந்தீங்க, என்னென்னமோ மேட்ரு சொன்னீங்க.
ஆமாடா, நாங்க நீ எங்க ஃப்ரெண்டு, சரியா? எங்க உயிர் மாதிரி. உன்னை விட மனசு இல்ல, உன்னை திருத்தணும்னு சொல்லி தான் நாங்களும் அந்த பிளான் பண்ணோம் பாத்துக்க, சரியா? நல்ல ஒரு நண்பனை இழக்க விரும்பல, சரியா? உன்னுடைய குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னு இப்படி ஒரு பிளான்.
ஏதோ ஒண்ணு என்கிட்ட இருக்க குறைய நீங்க எல்லாரும் சரி பண்ணிட்டீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களே, இந்த நாடகத்தை பார்த்து ஒருவேளை இந்த இப்படிப்பட்ட குணாதிசயம் உங்ககிட்ட இருந்து அப்படின்னா தயவு செய்து இந்த குணங்களெல்லாம் நீங்க எடுத்து போட்டுருங்க. உங்ககிட்ட இது தேவையே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை உங்களை தேடி யாராவது ஒரு கிஃப்ட் கொடுத்தாலும் அதை மனப்பூர்வமா அந்த கிஃப்டை நீங்க வாங்கிக்கிடுங்க. நான் வந்து பிராண்டட் தான் போடுவேன், எனக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா டிஷர்ட் தான், ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குறை சொல்லாதீங்க. என்ன காரியமா கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்க அவங்க வீட்டுக்கு சாப்பிட போயிருக்கலாம், அநேக காரியங்கள்னாலும் இருக்கலாம். அவங்க கொடுக்குற சின்ன சின்ன பொருளை வாங்கிட்டு நீங்க அதை அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டீங்கன்னா கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதனால தயவு செய்து இப்படி காரியங்களினால யாராவது நீங்க ஹர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கே நீங்க அவங்க கிட்ட சாரி சொல்லிருங்க. ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கர்த்தர் உங்களை ரொம்ப ஆசீர்வதிப்பாங்க.